வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இந்த சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, உங்கள் வீடியோஸை பார்த்தே என்னுடைய வாழ்க்கை மாறி இருக்குது அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் நிச்சயமாக நம்ம சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு எண்ணி பார்க்க சில முக்கியமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை பற்றி யோசித்து பார்க்கறதுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும். இப்போ இன்றைக்கி நான் பேச போகிறது, நம்ம ஒரு வீடியோவில் கீழே கமெண்ட்டில் ஒரு பெண் எழுதியிருந்தாங்க, இதை பற்றி பேசுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதாவது பெட் வெட்டிங். பெட் வெட்டிங் அப்படிங்கிறது படுக்கையில் சிறுநீர் கழிப்பது. இப்போ இது வந்து சின்ன குழந்தைங்க அப்படிங்கும்போது அது பெருசாக நமக்கு தெரியாது. நார்மலாக குழந்தைங்க, நிறைய குழந்தைங்க ஒரு வயசு ஆகிறதுக்குள்ளேயே அந்த படுக்கையில் சிறுநீர் கழிப்பது, தானாக சிறுநீர் கழிப்பதுங்கிறத நிறுத்திடுவாங்க. இப்போ நம்மளா வந்து அந்த டயப்பர் போட்டு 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 பழக்கும்போது குழந்தைங்களுக்கு அந்த பழக்கம் வரதில்லை, அவங்களுக்கு தெரியறதில்லை. ஏன்னா டயப்பர் இருக்கிறதுனால அப்படியே போயிடுவாங்க. பட் பொதுவாக நம்ம கொஞ்சம் விட்டு பார்த்தோன்னா, நான் பார்த்துருக்கேன், என்னோட பேர குழந்தைங்க கிட்ட கூட பார்த்துருக்கேன், ஒரு வயசு 1.25 வயசு ஆகும்போதே டயப்பர் இருந்தாலே போக மாட்டாங்க, கழட்டிட்டு தான் போகணும் அப்படின்னு நம்ம பழக்கப்படுத்திட்டோன்னா, இந்தந்த டைமுக்கு நம்ம விடணும் அப்படின்னு பழக்கப்படுத்திட்டோன்னா அதுவே ஒரு பழக்கம் அவங்களுக்கே தோணும். டயப்பர் இருக்குது, துணி இருக்குன்னா நம்ம போகக்கூடாதுன்னு. இதுதான் நார்மல். அட்லீஸ்ட் ஒரு 1.5 வயசுக்குள்ளேயாவது அந்த குழந்தைக்கு வந்து ஒன்றுக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமாக சிறுநீர் கழிக்கணுங்கிறத நமக்கு தெரியப்படுத்தும், அல்லது டயப்பரை வந்து தானாக இழுத்து எடுக்கும். அந்த மாதிரி அதுதான் நார்மல். பட் சில குழந்தைங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அது அப்படியே வந்து அந்த பழக்கம் விட முடியாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். 10 வயசு 12 வயசுன்னு ஆகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த தாய்க்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு தலைவலி. ஏன்னா அந்த குழந்தை வந்து ஒரு 10 வயசு குழந்தை பெட்டில் வந்து சிறுநீர் கழிச்சா அப்போ என்ன பண்ணுறது? அதை எல்லாம் பெட்ஷீட்டெல்லாம் துவச்சி தான் ஆகணும், பெட்டை ஒன்றும் பண்ண முடியாது, அதை ஃபேனை போட்டு காய வைக்கணும். இப்படி அது அடிக்கடி, அல்லது சில பேருக்கு டெய்லியே இந்த பிரச்சனை இருக்குது. இப்போது நம்ம வந்து பல பேருக்கு இதை வந்து சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுனால தான் நான் சொல்கிறேன். வழிமுறை அதுக்கு இருக்குது. என்னன்னா, ஃபஸ்ட்டு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், கொஞ்சம் ஒரு அனாலிசிஸ் நம்ம பண்ணிக்கணும். பண்ணி பார்க்கும்போது எதனால் இந்த பழக்கம் இந்த குழந்தைக்கு இன்னும் இருக்குது, ஏன் இந்த குழந்தையால் இதை விட முடியல அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று வந்து நான் சில குழந்தைன்னு நான் சொல்லும்போது 10 வயசு 15 வயசு 20 வயசுலலாம் கூட பேசியிருக்கேன். இப்போ அவங்கள பார்க்கும்போது சின்ன வயசில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும் வீட்டில், திடீர்னு ஒரு திருடன் வந்திருப்பான், எல்லாரும் பயந்து போய் அலறி எழுந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் சொன்னாங்க. இல்லை வந்து அவங்களுடைய அப்பாவோ அம்மாவோ யாராவது ரொம்ப அவங்கள ஒரு அடித்து வளர்த்துருப்பாங்க, ரொம்ப திட்டி வளர்த்துருப்பாங்க, ரொம்ப பயமுறுத்தி இருப்பாங்க. அல்லது சில விஷயங்கள் நடந்த போது சில தகாத விஷயங்கள் நடந்திருக்கும், அதில் பயந்துருப்பாங்க. இல்லை யாராவது இறந்ததை பார்த்து பயந்துருப்பாங்க. இப்படி ஒரு இன்சிடெண்ட் ஏதாவது இருக்கும். ஏதோ ஒரு சம்பவம் நடந்த போது ஒரு மிகப்பெரிய பயம் மனசுல வந்து உட்கார்ந்துக்கும் போது அந்த பயம் என்ற உணர்வு என்ன பண்ணும்னா நமது சுவாதிஷ்டான சக்கராவை வந்து வீக் ஆகும். சுவாதிஷ்டான சக்கரா நம்ம தொப்புளுக்கு கீழே இருக்கு, நம்ம யூரினரி சிஸ்டத்தை அதுதான் கண்ட்ரோல் பண்ணுது.
ஸோ அந்த பயம் என்பது மனசுல வந்த உடனே இந்த சுவாதிஷ்டானா வீக் ஆகும்போது அந்த சிறுநீர் கழிப்பதுங்கிறது ஒரு உணர்வில்லாமல் தானாக வெளியேறுற மாதிரி ஆயிடுது பயத்தினால. இது ஒரு முக்கியமான காரணம். அடுத்தது வந்து சில சமயம் சில குழந்தைங்களுக்கு பார்த்தோம்னா அவங்களுக்கு சின்ன வயசுல ஏதாவது உடம்புக்கு நோய் வந்திருக்கும். இப்போ டைஃபாய்டு வந்திருக்கலாம், மலேரியா வந்திருக்கலாம், ஒரு 5 வயசு 6 வயசுல டெங்கு வந்திருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது நோய் வந்து நிறைய மருந்துகள்லாம் கொடுக்கும்போது கூட அந்த உடம்புல மசில்ஸ் எல்லாம் ரொம்ப வீக் ஆகும். அந்த டைம் அது ஒரு டெம்பரரி விஷயம்தான். ஆனால் அந்த வீக் ஆகும்போது இவங்களுக்கு அந்த சிறுநீர் போகிறது தெரியாது, அந்த மாதிரி கழிச்சிருவாங்க. ஸோ அதுலேருந்து என்ன ஆகும்னா அது அப்படியே ஒரு பழக்கமாக அவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் அந்த உணர்வு வரும்போது தன்னை அறியாமல் போவாங்க. இதுவுமே வந்து ஒரு முக்கியமான காரணம். மூன்றாவது காரணம், இப்போ சில குழந்தைங்க எப்படின்னா டெய்லி அந்த மாதிரி படுக்கையில் சிறுநீர் கழிக்க மாட்டாங்க. பட் என்னைக்கு அது நடக்கும்னா வீட்டில் ஏதாவது பெரிய பிரச்சனை வரும்போது, அப்பா அம்மாக்குள்ள பெரிய சண்டை நடந்தால் அன்னைக்கு நைட்டு இந்த குழந்தை சிறுநீர் கழிச்சிரும் பெட்டில். இல்லை வந்து அப்பா அம்மாக்குள்ள சண்டை இருக்கலாம், இல்லை சம்டைம்ஸ் பெரியவங்க யாராவது இல்லை சொந்தக்காரங்க யாராவது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது வீட்டில், பெருசாக எல்லாம் சத்தம் போட்டு பேசுகிறாங்கன்னா இதை உட்கார்ந்து இந்த குழந்தை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பயம் உண்டாகுது மனசு, என்னவோ நடக்குதே, என்னவோ பேசுகிறாங்க, அடிச்சுப்பாங்க போல் இருக்கு, இப்போ என்ன ஆகுமோ தெரியலையே. இப்போ அப்பா அம்மா சண்டை போடுறாங்கன்னா அந்த குழந்தைக்கு இன்னும் ரொம்ப அதிகமாக பயம் வரும். ஏன்னா இவங்க பிரிஞ்சு போயிட்டா நம்ம எங்கே இருப்போம், நம்ம என்ன பண்ணுவோம். நிறைய அந்த மாதிரி டைவர்ஸான பெற்றோர் இருக்கிற குழந்தைகளுக்கு நான் கவுன்சிலிங் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு ஒரு இனம் புரியாத பயம், இன்செக்யூரிட்டின்னு சொல்லுவோம், பாதுகாப்பற்ற நிலை, அது மனசில் வந்துடும். அப்படி வந்தாலும் கூட இந்த சிறுநீர் கழிப்பதுங்கிறது நான் சொன்ன மாதிரி அந்த இன்செக்யூர் ஃபீலிங், பயம், இதெல்லாம் வரும்போது சுவாதிஷ்டான சக்கராவுடைய அந்த கண்ட்ரோல் போயிடும். அதனால தன்னை அறியாமல் சிறுநீர் கழிப்பதுங்கிறது உருவாகுது. இது முக்கியமாக பார்த்தோம்னா உடல் ரீதியான பிரச்சனைன்னு சொல்றதை விட மன ரீதியான பிரச்சனை, it's a psychological problem. அப்படி இருக்கிறதுனால இதில் வந்து பல பேருக்கு 10 வயசு குழந்தைங்க, 5-6 வயசு குழந்தைங்க, இன்னும் பெரியவங்க 20 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கூட இந்த பிரச்சனை சில சமயம் இருக்கு, வந்திருக்காங்க என்கிட்ட. அவங்களுக்கு நான் பண்ணி கொடுத்தது என்னென்னா ஒரு music தெரப்பியை பண்ணி கொடுத்தேன். ஏன்னா அவங்களுடைய ஆழ் மனசில் போய் அது வேலை செய்யணும். இப்போ நம்ம உட்கார வச்சு பேசி சரி பண்ணுற விஷயம் இல்லை இது. மன ரீதியாக அவங்களுக்கு அந்த பயமோ அல்லது அந்த ஸ்ட்ரெஸ்ஸோ அது என்ன இருக்கோ அது வெளியேறணும். இப்போ music தெரப்பி பண்ணி கொடுக்கும்போது ஒரு மியூசிக்கில் சப்லிமினல் மெசேஜஸ் அவங்களுக்காக போட்டு தயாரித்து இதுக்குன்னு ரெடி பண்ணி கஸ்டமைஸ்டாக நான் கொடுத்துருக்கேன். அப்போது அவங்களுக்கு அதை டெய்லி கேட்டுகிட்டே வரும்போது தானாகவே சரியாயிருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து வழிமுறை இருக்குது. ரெண்டாவது அவங்களோட கொஞ்சம் பேசவும் செய்யணும். என்ன காரணத்தினால அவங்களுக்கு இது ஏற்படுதுங்கிறத புரிய வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க மனம் கொஞ்சம் தெளிவாகும்போது சரி இனிமேல் நம்ம இப்படி பண்ண வேண்டியதில்லைன்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு தீர்மானம் அவங்களுக்கு வரும்போது அதை தாண்டி அவங்களால வர முடியுது. அதனால் அந்த படுக்கையில் சிறுநீர் கழிக்கும் பழக்கம்ங்கிறது ரொம்ப எம்பாரசிங்கான ஒரு விஷயம். நிச்சயமாக அதை சரி செய்து கொள்ள முடியும். அதை தான் நான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். மன ரீதியான பிரச்சனை தான், கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா சரி பண்ணிக்கலாம்.